வணக்கம் என் அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களோடு இணைவதில் எனக்கு மனம் நிறைந்த மகிழ்ச்சி. இது Kelvigal Aayiram நேரம். கேள்விகளால் நமது பகுத்தறிவையும் பட்டறிவையும் புதுக்கிக் கொள்ளுகிற நேரம். திராவிடர் Kazhagam என்ற தாய் கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்றக் Kazhagam தோன்றியது என்கிற வரலாறு உங்களுக்கு தெரியும். திராவிடர் Kazhagam கடவுள் மறுப்பு கொள்கையை தீவிரமாக கையில் எடுத்துக்கொண்டிருக்கிற இயக்கம். ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கிய பிறகு அதில் கொஞ்சம் சமரசம் செய்து கொண்டார். உங்களுக்கு தெரியும், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று தனது நிலையை, நிலைப்பாட்டை தெளிவாக எடுத்து வைத்தார். அதிலும் குறிப்பாக எந்த மதத்தையும் புண்படுத்துகிற மாதிரியான பேச்சுக்களை தவிர்க்க நல்லது என்கிற நிலைப்பாட்டுக்கு திராவிட முன்னேற்றக் Kazhagam வந்தது. காலப்போக்கில் அதிலும் கூட சில சேதாரங்கள் ஏற்பட்டன, உங்களுக்கு தெரியும். இன்று திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுக இந்துக்களுக்கு எதிரி அல்ல என்று மேடைதோறும் பேச வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகியிருக்கிறார். என்ன நடந்தது? ஏன் இந்த பேச்சுக்கள்? இந்த பேச்சுக்கள் எதை காட்டுகின்றன? வாக்காளர்கள் குறிவைக்கப்படுகிறார்களா? நிறைய விஷயங்களை பேச வேண்டியிருக்கிறது. அதற்கு முன்னால் இன்றைக்கு பொருத்தமான குறள், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அதனால் அதுவும் அரசியல் அரங்கில் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களின் தலைவனாக இருப்பவர் வார்த்தைகளை மிகவும் அளந்து பேச வேண்டும். ஏனென்றால் இது தொழிற் புரட்சி யுகம். ஒவ்வொரு வார்த்தையும் பதிவு செய்யப்படுகிறது, ஒவ்வொரு வார்த்தையும் திரும்ப திரும்ப நினைவூட்டப்படுகிறது. எனவே வார்த்தைகளை அளந்து பேசுவது மிகவும் முக்கியமானது, குறிப்பாக தலைவர்களுக்கு. இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு விவாதத்தை தொடங்க இருக்கிறோம். விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாடுவதற்காக நம்மோடு மூன்று விருந்தினர்கள், அவர்களை நான் அறிமுகம் செய்கிறேன். டாக்டர் ஜமீலா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர், வணக்கம். திரு பாலாஜி வெங்கட்ராமன், வலதுசாரி சிந்தனையாளர், வணக்கம். திரு துரை கருணா அவர்கள் மூத்த பத்திரிகையாளர், வணக்கம். திரு துரை கருணா, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தொடக்க புள்ளிங்கிறது திராவிடர் Kazhagam, அதனுடைய கொள்கைகள் நமக்கு தெரியும். ஆனால் ஒரு அரசியல் களத்துக்கு வந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட இடத்தை மாத்திரம் வைத்துக்கொண்டு மதத்தை கையில் எடுத்துக்கொண்டு அரசியல் பண்ண முடியாதுங்கிறதுல பேரறிஞர் அண்ணா அவர்கள் மிக தெளிவாக இருந்திருக்கார்.
அதற்கு பிறகு திரு கருணாநிதி அவர்கள் தலைவரான பிறகு நிறைய விஷயங்கள் நடந்ததெல்லாம் போக போக நம்ம பேசுவோம்.
நிச்சயமாக
இன்றைக்கு அதாவது பெரும்பான்மையான மக்கள் இந்துக்கள், அதில் மாற்று கருத்து இல்லை, சிறுபான்மையினரும் இருக்கிறாங்க. ஒரு நல்ல தலைவன் பெரும்பான்மை மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் நியாயம் செய்பவனாக இருக்க வேண்டும்.
நிச்சயமாக.
அது இன்னைக்கு நடக்குதா? ஏன் இந்த பதட்டம் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வருகிறது?
திராவிட இயக்கத்தினுடைய தொடக்க காலம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டுமே அரசு பதவிகளில் வருகிறது, பல்வேறு வித பொறுப்புகளில் இருக்கிறாங்க.
ஆ ம் ம்
மற்ற சமுதாயத்தவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற நோக்கத்தில் ஜமீன்கள், பெருந்தனக்காரர்கள் சிலர்லாம் சேர்ந்து தான் ஜஸ்டிஸ் பார்ட்டியை கொண்டு வர்றாங்க.
ம் ம்
தென்னிந்திய நல உரிமை சங்கம், ஜஸ்டிஸ் பார்ட்டி என்று வருகிற பொழுது இங்கே இருபது முப்பதுகளுக்கு பிறகு தந்தை பெரியார் அதில் போகிற போது தான் இந்த சுயமரியாதை, பகுத்தறிவு, கடவுள் மறுப்புங்கிறத முன்னெடுக்கிறார்.
ம் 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 ம்
அதற்கு முந்தைய திராவிட கட்சிக்கு அந்த சித்தாந்தம் இல்லை.
ம் ம் ம்
அந்த கடவுள் மறுப்பு என்பதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பதில் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் கட்சியாக, அது ஒரு சமுதாய இயக்கமாக திராவிட Kazhagam இருந்தது, அதை அரசியல் கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகமாக தோற்றுவிக்கிற பொழுது நீங்கள் சொன்ன அந்த கருத்தை தான் சொன்னார்.
ம் ம் ம்
நாங்கள் பிள்ளையாரை உடைக்கவும் மாட்டோம், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டோம், ஒன்றே குலம், பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்க மாட்டோம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற சித்தாந்தம் தான்.
ம் ம் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டோம், தேங்காயும் உடைக்க மாட்டோம். ம் ம் ம்
அறுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்தான்னா அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு அந்த முந்தைய காலகட்டங்களிலும் கூட எந்த மத ரீதியான எந்த விழாக்கள் எதில் போனாலுமே அவர் எதையுமே எந்த மதத்தையும் புண்படுத்துகிற வகையில் அவர் பேசினதே கிடையாது.
ம் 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 ம்
அந்த நிலைப்பாடு என்பது அறுபத்தொன்பதுக்கு பிறகு திரு கருணாநிதி அவர்கள் திமுகவினுடைய தலைமை பொறுப்பேற்ற பிறகு இந்த கேலி கிண்டல் இதெல்லாம் தொடங்கிடுச்சு.
ம் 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 ம்
பல்வேறு சந்தர்ப்பங்களில் நீங்கள் ஒரு பொது வெளியில் ஒரு விழாவில் போய் இந்து என்பதற்கு திருடன் என்று பொருள்னு பேசுகிறார். யார் கேட்டால் அவருக்கு அந்த வியாக்கியானமெல்லாம்?
ம் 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 ம்
ஆக நீங்கள் ஒரு இன்னொரு மத விழாவில் போய் இன்னொரு பிரதான மதத்தை இன்னொரு பிரதான மதத்தை அவர்களுடைய சடங்கு சம்பிரதாயங்களை கிண்டலும் கேலியும் செய்வது ஒரு அரசியல் பொது வாழ்வில் இருப்பவருக்கு தகுமா, அது ஏற்புடையதுதானா அப்படிங்கிற கேள்வி தான் இப்போ பொது வெளியில் இருக்கிறது.
ம் ஆ அதில் அதுதான் அதுதான் ஒரு குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டியது. ஆ ம் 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 ம்
நீங்கள் ஒரு இது சமய சார்பற்ற மத சார்பற்ற ஒரு அரசு ஆட்சி அதிகாரத்திற்கு வருபவர்கள் எல்லோருக்கும் பொதுவானவர்கள் என்பது தான் இருக்குது.
ம்
இத்தனை ஆண்டு காலம் ஒரு பாரம்பரிய அரசியலை கட்சியில் நடத்திட்டு வந்துட்டு இன்னும் இந்த மாதிரியான விமர்சனங்கள் இருக்குல்ல.
ம்
ஒரு முறை சட்டமன்றத்திலே சொல்கிறார் ஒரு அமைச்சர், திமுகவை சேர்ந்த அமைச்சர் அந்தியூர் செல்வராஜன் கருதுகிறேன், அவர் வந்து பண்ணாரி மாரியம்மன் கோயிலில் தீ மிதித்த விஷயத்தை சட்டமன்றத்தில் ஒரு எதிர்க்கட்சி உறுப்பினர் கேட்குறாரு.
தீ மிதிச்சார். ம் ம்
அந்த செயல் காட்டுமிராண்டித்தனமானது, அதை திமுக ஒருபோதும் ஒப்பாது அப்படின்னு சொல்கிறார்.
ம் ம்
நீங்கள் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இப்போ பல பேர் போயிட்டுருக்காங்க கோயில்களுக்கு, அங்கங்கே போய் பண்ணிகிட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம்.
ம் ம் ம்
ஒரு பொது வெளியில் ஒரு முதலமைச்சராக இருக்கிறவர் அங்கே பதிவு செய்கிறார்.
ம்
இன்னொன்று ஆதிசங்கர்னு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் ஆமாம் நெற்றியில் வச்சிருந்த குங்குமம் வீர வீர அழிந்து விழுகிற பொழுது உன் நெத்தியில் என்னையா ரத்தம் வடியுது அப்படிங்கிறார்.
குங்குமம் வச்சுக்கிட்டு இருந்தது. ஆமாம். ம் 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 ம்
அப்போ இது போன்ற ஒரு தெய்வ நம்பிக்கை இருக்கிறவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எண்பது சதவீதத்திற்கு மேல் இருக்கிறார்கள், இந்துக்கள் எங்களிடம் இருக்கிறார்கள் என்று பேசுகிற
ம் ம் ம்
மறைந்த அவராக இருக்கட்டும், இல்லை இப்போது இருக்கிற ஸ்டாலின் ஆகட்டும், அந்த எண்பது சதவீத மக்களுடைய மனம் புண்படும்படியாக நீங்கள் ஏன் பேசுகிறீங்க?
ம்
அப்போ இந்த நோக்கம் என்ன அப்படிங்கிறது தான் இருக்குது.
ம் ம்
பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக சிறுபான்மை சமுதாயம் திரண்டிருக்கிறது, இந்த வாக்கு வங்கிகளை நாம் எடுத்துக்கொள்வோம் அப்படிங்கிற நோக்கம் அவருக்கு இருந்ததுன்னா, ஆனால் பெரும்பான்மையினுடைய வாக்கு வங்கி இழக்க வேண்டி வருமே.
ம் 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 அதுதான் பிரச்சனையே, அதுதான் பிரச்சனை. இந்த பேச்சுகளுக்கு காரணம் என்னன்னா, இப்போதான் நீங்கள் மூலத்தை தொட்டிருக்கீங்க கரெக்டாக.
ஆமாம், நீ ஆமாம் ஆமாம் நான் என்ன சொல்கிறேன், அவர் அவர்களுடைய மதம், அவரவர்களுடைய பண்பாட்டு நடைமுறை, அதாவது அவர்களுக்கு சொந்தமானது, அதில் தலையிடுவதற்கு நீங்கள் யார் அப்படிங்கிற கேள்வி தான் இப்போ பொது வெளியில் இருக்கிறது.
ஆ ம் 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 இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு இப்போ மு க ஸ்டாலின் வந்திருக்கார்.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக.
ம் ம்
அதாவது மக்களுடைய மனங்களை, அவர்களுடைய உணர்வுகளை புண்படுத்தாத வகையில் தான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் தன்னுடைய அரசியல் இயக்கத்தை நடத்திட்டு போகணும்.
ம் ம் ம்
நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மறைந்த தலைவர் கருணாநிதி காலம் தொட்டு அவர்கள் என்னவெல்லாம் குடும்பங்களில் தெய்வ வழிபாட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பொது வெளிகளில் கூட அதிகமாக இல்லைனாலும் அவருக்கு அந்த எழுபதுகளில் கண் நோய் பாதிக்கப்பட்ட பொழுது திருவாரூர் அங்காளம்மன் கோவிலில் கண்ணடக்கம் செலுத்தி அவங்க குடும்பத்தினர் போய் அவர்கிட்ட கண்ணில் வச்சு ஊற்றி எடுத்துகிட்டு வந்து அவருக்கு சிறப்பு பிரார்த்தனை.
ம் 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 ம்
இன்றளவும் கோபாலபுரம் திரு கருணாநிதி அவர்களுடைய வீட்டுக்கு எதிர்புறம் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி கோவிலில் எந்த நாள் எந்த விசேஷம் நடந்தாலும் அதனுடைய முதல் உபயதாரராக திருமதி தயாலாம்பையார் தான் அந்த பேரை எழுதி போட்டிருப்பாங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. மரியாதைக்குரிய திரு ஸ்டாலினுடைய மனைவியும் கூட காசி ராமேஸ்வரனும் போயிட்டு எங்கெல்லாம் பண்ணுறாங்க, அது அவர் சொல்கிறார், என்னுடைய மனைவியெல்லாம் இருக்குது.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன், கடவுள் மறுப்பு என்பது உங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை கொள்கை என்றால், உங்கள் குடும்பத்தில் நாங்கள் கடவுளை கும்பிட்றாங்க விடுறேன்னு சொல்கிறீங்களே, உங்கள் குடும்பத்தை நீங்கள் சரிப்படுத்த முடியாமல் பொது வெளியில் போய் நீங்கள் ஏன் கடவுள் மறுப்பை பேசுகிறீங்க?
ம் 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 தன் குடும்பத்துக்குள்ள ஆ
அது கூட ஒரு புராதன, அதான் சொல்கிறேன், ஒரு புராதனமான சம்பிரதாய சடங்கு முறைகளை அந்த பொது வெளியில் வந்து அவமதித்து பேசுவது என்பதை நிச்சயம் இந்த மக்கள் எடுக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
நீங்கள் ஒரு திராவிட கழகத்தை பொறுத்தளவில் அவங்க அந்த சுயமரியாதை, பகுத்தறிவு, கடவுள் மறுப்புங்கிறத இன்னும் வச்சுருக்கிறாங்க. அவர்கள் அரசியலுக்கு வரவில்லை.
ம் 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 ம்
ஆனால் அரசியல் மேடைகளிலே வந்து திராவிட Kazhagam அந்த கருத்தை பேசுகிற போது அதனுடைய பாதிப்பு, நீங்கள் இந்த குட்டி குறைத்து நாய் தலையில் விடிந்த கதைம்பாங்க.
ம் ம்
நீங்கள் அவருடைய பேச்சு எங்கே பாதிக்குது?
ம் ம்
திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதிக்குது. தேவையில்லாத ஒரு சர்ச்சையை உருவாக்குகிறார் திராவிட கழகத்தை சேர்ந்த ஒரு தலைவர்.
ம்
அந்த சர்ச்சை என்பது திமுகவை பெருமளவில் பாதிக்குது.
ம்
ஆக நீங்கள் ஒரு அரசியல் இயக்கம், அது இது தேர்தல் காலம், இப்போ இந்த நேரத்தில் உங்களுடைய கொள்கைகள், லட்சியங்கள் அதெல்லாம் தனியாக வச்சுக்கிட்டு எல்லோரும் சமம், அந்த சமமான பார்வை பார்க்காவிட்டால் நிச்சயமாக இவளுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு திமுகவுக்கு இருக்கும் என்பதுதான் என்னோட பார்வை.
ஆ ம் ம் சரி, திரு பாலாஜி வெங்கட்ராமன், அதாவது பெரும்பான்மை மக்கள், சிறுபான்மை மக்கள், அதாவது பாரதிய ஜனதா கட்சி மேல் வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டை கூட என்னென்னா மதத்தையும் அரசியலையும் கலப்பது. இதை தனியாக பிரித்து பாருங்கிறது தான் எல்லோருடைய. இப்போ நேற்று கூட மக்கள் செல்வர் திரு டிடிவி அவர்கள் ஒரு பொது அந்த பிரச்சார மேடையில் பேசும்போது சொல்றார், நானும் ஒரு ஹிந்து தான், இந்து மதத்தை நான் கண்டுபிடிக்கலை, என் மதத்தை நான் எப்படி மதிக்கிறேனோ வழிபடுகிறேனோ அதை போலவே கொஞ்சமும் குறையாமல் மற்ற மதத்தையும் மரியாதை பண்ணுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் இது வந்து திக திராவிடர் Kazhagam நடத்துகிற இதில் பெரியவர் வீரமணி அவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறார். இதை ஏன் திமுக பக்கம் சாய்க்கிறீங்க, அரசியலில் சேதாரம் உண்டாக்கணுங்கிறதுக்காகவா?
அதாவது இது ஏன் திமுக பக்கம் சாய்க்கிறீங்கன்றத இங்கே தான் பாஜகன்ற கட்சியை வளரலன்றீங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு இம்பேக்டு அவங்களுக்கு எந்த விதத்துலையும் பாதிக்காது.
ம்
அப்படி பாதிக்குதுன்னு சொன்னால் இந்த பகுதி, இந்த தமிழகத்தில் பார பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்றி விட்டதுன்றது தான் அர்த்தம்.
ம்
அதையே நீங்கள் பயப்படுறீங்க. ஆனால் இந்த இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த எதிர்ப்பு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்திருக்கக்கூடிய எதிர்ப்பு என்பது எப்படின்னு சொன்னால், ஒரு கட்சி சார்ந்த எதிர்ப்பு அல்ல, ஒரு மதம் சார்ந்த ஒரு ஒரு தமிழனுக்கும் உள்ள உணர்வு தான் வெளிப்படுத்திருக்காங்க.
ம் ம்
இன்றைக்கி நான் வரும்போது ஒருத்தர் என்கிட்ட ஒரு கவிதை எழுதி கொடுத்து அனுப்பிச்சாரு, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி.
ம்
கண்ணன் என்னும் மன்னன் பெயரை சொல்ல சொல்ல கல்லும் முள்ளும் மலராய் மாறும் மெல்ல மெல்ல.
ஓ, திரைப்பட பாடலா? பூவாய். ம் ம் மெல்ல. ஆ
அதுக்கப்புறமா இந்த பாட்டு யாருதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்
ஏ அவங்க தான் முதல்ல அந்த அந்த பாட்டு தான் சினிமாவில் அவங்களுக்கு ஜெயலலிதா அம்மையாருக்கு முதல் பாட்டு.
ம் ம்
அந்த படம் எமரால்ட் தேட்டரில் வரும்போது அவங்களே கூட அந்த படத்தை பார்க்க முடியாத சூழ்நிலைலாம் வந்தது.
ம்
இது அதுக்கப்புறமா அவர் சொல்கிறாரு, கண்ணன் எங்கள் மன்னன், கருமை நிற கண்ணனே எங்கள் மன்னன், சிறையில் தோன்றினான் மறைந்து வாழ்ந்தான், ஆளிலையில் மிதந்தான் வாதபுரி வந்தான், ஆணிலை மேய்த்தான் அன்பரை ஈர்த்தான், வெண்ணெய் திருடினான் மண்ணை தின்றான், விந்தை காட்டினான் சிந்தை நின்றான், மாமனை கொன்றான் ஈன்றவரை மீட்டினான், அன்பாலை சிறையெடுத்தான் அகிலமாண்டான், துரியோதனன் சபையிலே பெண்மானம் காத்தான்.
இல்லை, இப்போ இதில் இந்த இந்த கவிதை எதுக்கு?
இருங்க, இருங்க, இது எதுக்கு சொல்கிறேன்னா, அப்படிப்பட்ட ஒரு கண்ணனை அவர் ஏதோ சிறு, அதாவது நம்ம வீட்டில் ஒரு ஒரு குழந்தை இருக்கும், அந்த குழந்தை வந்து சில்மிஷங்கள்லாம் பண்ணும், அதை வந்து நீங்கள் பெருசாக எடுத்துப்பீங்களா?
ம் ம்
அதே குழந்தை பெரியவங்களா போயிட்டதுக்கு அப்புறமா ஒரு தவறு செஞ்சால் அது தவறு.
ம்
ஆனால் இவர் கண்ணன் வந்து ஏதோ சிறு குழந்தையாக இருக்கும்போது, அந்த இளைய பருவத்தில் இருக்கும்போது, குழந்தை பருவத்தில் இருக்கும்போது நடந்த தவறுகளை யாரோ காலிகள் செய்த ஒரு தவறோடு ஒப்பிட்டு கண்ணன் அந்த காலத்திலே செஞ்சிட்டாரு, அவர் மேலே தான் முதல்ல ஈவிடி சிங் கேஸை போடணும் இது எந்த விதத்தில் நியாயம்? அதுதான் சி நாங்கள் வணங்கக்கூடிய கடவுள், இந்து மக்கள் வணங்கக்கூடிய கடவுள் மேலே எப்பப்பாரு நீங்கள் வந்து ஏதாவது குறை சொல்லிகிட்டே இருப்பீங்களா? அன்றைக்கி என்னடான்னா ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தாங்கன்னு கேட்குறீங்க.
ம்
இது இது நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வருவீங்க. ஆனால் இந்துக்கள் யாரும், அதாவது அந்த கடவுளை வணங்கும் இறை நம்பிக்கை கொண்டவர்கள் யாரும் வாயை திறக்கக்கூடாது. அப்படி வாயை திறந்தால் அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தமிழுக்கும் எதிரியானவர்களா?
ம் ம்
சார், திமுகவை பிடிச்சவனுக்கு எல்லாமே இது இது திகாவை பிடிக்கணுமா? கலைஞரை பிடிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே திமுகவை பிடிக்கணுமா? கிடையாது. எனக்கும் தமிழ் உணர்வு உண்டு, எனக்கு இறை நம்பிக்கை உண்டு.
ம்
என் இறை மீது சார் நீங்கள் எப்படி பிஜேபியை குறை சொல்கிறீங்க? என்ன சொல்கிறீங்க? அவங்க ஒரு மதவாத கட்சி, அவங்க ஆட்சிக்கு வந்தால் சிறுபான்மையர் நலம் பாதிக்கப்படும் சொல்கிறீங்க இல்லையா? அப்போ ஒரு கட்சி மேலே நீங்கள் ஒரு மதவாதத்தை நீங்கள் தானே புகுத்துறீங்க. அதே மாதிரி தான் இந்துக்களாகிய நாங்கள் இவ்வளோ நாள் சவல புள்ளியாக தானே இருந்திருக்கிறோம். எங்களுக்கு எந்த ஒரு பிடிமானமும் இல்லையே. அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒருத்தன் வரான், ஆபத் பாண்டவனாக வரான், நான் உனக்காக இந்துக்களை, அதுக்காக இந்து மதத்தை ஏகபோகமாக எந்த ஒரு கட்சியும் உரிமை எடுத்துக்க முடியாது.
ம்
இந்து மதம் என்பது அவர் உங்கள் டிடிவி சொன்ன மாதிரி அது யாருடைய தோற்றுவித்ததும் கிடையாது, அது தானாக வளர்ந்தது. அதுக்கு ஆயிரம் தலைவர்கள், ஆயிரம் கடவுள்கள் எவ்வளோ இருந்துட்டு போகுது.
ம்
அதாவது ஒரு ஒரு குழுவாக அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தோன்றிய மனதில். இப்போ எங்கள் எங்கள் வீட்டில் எனக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும், இவருக்கு ஒரு ஒரு குலதெய்வம் இருக்கும், அவங்க வீட்டில் அவங்களுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும். இப்படி தான் குலதெய்வ வழிபாட்டில் தான் அந்த இந்து மதமே தழைத்தோங்கிட்டு இருக்குது.
ம் ம்
இன்றைக்கும் பாருங்கள், மெட்ராஸில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, இல்லை எங்கேயோ வெளிநாட்டில் வேலை செஞ்சிருந்தா கூட வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த குலதெய்வ வழிபாட்டுக்காக கிராமத்துக்கு வருவாங்க. இதுதான் இந்த இந்து மதம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்
இந்த மாதிரி ஒரு ம மதத்தை நீங்கள் கேவலமாக பேசிகிட்டே இருப்பீங்க. ஆனால் இந்துக்கள் யாருன்னா அதனால் பேசினா அவன் பாஜக காவி. அது என்ன நாங்கள் எப்படி, அதாவது எல்லாருமே பாஜக ஆகிடுவாங்களா? அப்படி பாஜக ஆயிருந்ததுன்னா இந்நேரத்துக்கு நீங்கள் தலையை தூக்கி இருக்க முடியாது.
ம் ம் ம்
இந்துக்களை நீங்கள் பேசின பேச்சுக்கெல்லாம் இவங்கெல்லாம் நீங்கள் சொன்ன காவி நிறமாக இருந்திருந்தால் நீங்கள் தலையை தூக்கி இருக்க முடியாது. அதுதான் சொல்கிறேன். அதாவது எம்ஜிஆர் ஆட்சி காலத்துலேயும் சரி, ஜெயலலிதா ஆட்சி காலத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இன்றைக்கி வந்து ஆண்டாள் சர்ச்சை அன்றைக்கே வந்தது.
ம்
அன்றைக்கி பியூலா குமாரின்ற ஒரு கிறிஸ்துவ கல்லூரி பேராசிரியரும் டேனியல் செல்வராஜ் என்ற மற்றொரு பேராசிரியர் சேர்ந்து ஆண்டாள் நோன்புன்ற ஒரு கதை எழுதினாங்க. அதை வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஒரு சிறு பாடமாக வைக்கும்போது அதில் ஆண்டாளை பற்றிய சர்ச்சையான பகுதிகள் இடம்பெற்றது.
ம்
உடனே அது வந்து முதல்வரோட கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. முதல்வர் வந்து இம்மீடியட்டாக அந்த டிபார்ட்மெண்ட் ஹெட் வா வாசந்தி தேவியை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்டு அப்படியான சர்ச்சையான பகுதிகள் இருந்தால் அதை நீக்கும்படி உத்தரவிட்டார். அது ஒரு முதல்வருக்கு அழகு. ஏன்னா ஒரு ஒரு ஏன்னா ஒரு ஒரு சாரர் வணங்கக்கூடிய, அதுதான் இந்த பாட்டு சொன்னேன், அந்த ஆண்டாள் சூடி கொடுத்த மலரை தான் அந்த கண்ணனுக்கு கொடுக்குறாங்க.
ம்
அப்படிப்பட்ட ஒரு ஆண்டாள்ன்றது ஒரு தெய்வ நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ஒருத்தர் கொச்சப்படுத்துகிறாங்க, அதை வந்து பாட புத்தகத்தில் வச்சிங்கன்னு சொன்னால் அது தவறு அப்படின்னு அன்றைய முதல்வர் அதை தடுக்கிறாங்க.
அதே முதல்வர் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்ரீத்துக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க, கிறிஸ்மஸுக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க, தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க, எந்த நீங்கள் சீக்கியர் பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க, அதே மாதிரி உகாதியாக இருந்தாலும் வாழ்த்து உண்டு, ஓணம் இருந்தாலும் வாழ்த்து உண்டு, தமிழ் வருஷ பருப்பாக இருந்தாலும் எதுக்குமே வாழ்த்து உண்டு.
ம் ம் சரி.
அவங்க ஒரு மதசார்பற்ற ஒரு அரசா ஒரு ஆட்சியாளரா அல்லது பக்ரீத்துக்கு மட்டும் வாழ்த்து சொல்லுவேன், கிறிஸ்மஸுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லுவேன், மற்ற நாட்களுக்கு என்னுடைய வாழ்த்து வராது, அப்படியாக அந்த வாழ்த்து வந்திருந்தால் அது தவறுதலாக வந்த வாழ்த்து என்று பொது வழியில் விளக்கம் கொடுப்பவர்கள் ம ம மதசார்பற்றவர்களா?
ம் ம் ம்
வந்தது இல்லையா? யாரோ ஒருத்தர் தப்பி தவறி அவர் பேரில் ஒரு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து போட்டாருங்க, உடனே அதை மறுக்கிறாங்க.
ம் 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 ம்
ஏன் அந்த பயம்? அப்போ தவறி கூட இந்துக்களுக்கு நாங்கள் சாதகமானவர்கள் என்று சொல்லிவிட்டால் அது எங்களுடைய கிறிஸ்துவ இஸ்லாமிய ஓட்டு வங்கியை பாதித்து விடுமோ என்ற பயத்தில் தானே நீங்கள் அதை செஞ்சீங்க.
ம் ம் ம்
அப்போ அந்த பயம் இருந்தது, அதே பயம் இன்னைக்கு வந்திருக்கு.
சரி.
இந்துக்களுடைய பெருவாரியான ஓட்டுகளை நாம் இழந்து விடுவோமோ இந்த தவறினால்.
ஓ,
இது உண்மையாகவே அவர் என்ன சொல்றாரு இதில் பாருங்களேன். அவரை கேட்க
ரெண்டாவது முன்னாடி இருந்தது தேர்தல் காலம் அல்ல, நீங்கள் சொன்ன அந்த ஆ
இல்லை, இப்போ இதே கேள்வியை வந்து ஏஎன்ஐ ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, திமுக தலைவர்கிட்ட இந்த மாதிரி பேசியிருக்காருன்னா அவர் அப்படி பேசியிருப்பதாக எனக்கு தெரியவில்லை, அப்படி பேசியிருந்தால் அது கண்டிக்கத்தக்கதுன்னா, அப்போ பேசினதே தெரியல, அப்படி பேசியிருந்தா கண்டிக்கத்தக்கதுன்னா அப்போ பேசவில்லைன்னு சொல்றாரா, என்ன சொல்ல வர்றாரு இவர்?
ம் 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 ம்
ஆனால் எங்கேயோ வடநாட்டில் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு பாரதிய ஜனதாவின் அடிமட்ட தொண்டன் ஏதோ ஒரு தவறை செய்தால் அதை இங்கே உட்கார்ந்து கொண்டு வன்மையாக கண்டிப்பார்கள், பத்து முறை டிவியில் பேட்டி கொடுப்பார்கள். ஆனால் உன் கூட பயணிக்கக்கூடிய ஒரு தலைவர், அதாவது நீங்கள் சொன்னீங்க இல்லையா இதில் உங்கள் கட்சி எங்கேருந்து தொடங்குதுன்னு சொன்னால் அதுலேருந்து பிரிஞ்சு வந்த ஒரு கட்சி.
ம்
அண்ணாதுரை கூட இவர் சொன்னார் பார்த்தீங்களா, அதில் அவர் மிக அழகாக இண்டஸ்ட்ரியல் வீக்லியில் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறார். என்னுடைய கட்சியானது பார்ப்பனர்களுக்கு எதிரான கட்சியும் அல்ல, மதங்களுக்கு எதிரான கட்சியும் அல்ல, ஒரு மனிதன் வாழ மதம் தேவை.
ம் ம்
அப்போது அந்த நிருபர் கேள்வி கேட்கிறார், உங்கள் கட்சியில் அண்ணாதுரை தலைமை பொறுப்புக்கு வந்தால் உங்களுடைய தலைமை பொறுப்பை விட்டு கொடுப்பீர்களா என்றால், அப்படி ஒரு காலச்சூழல் வந்தால் மிக சந்தோஷமாக என்னுடைய பதவியை விட்டு கொடுத்து அவர் வழியில் நாங்கள் செல்வோம்னு சொல்றார் அண்ணாதுரை.
ம் ம் ம்
அது ஒரு தலைமைக்கு அழகு. அந்த மாதிரி ஒரு தலைமை இருக்கணும். அதை விட்டுட்டு கேலியும் கிண்டலும், ஒரு மதத்தை மட்டும் குறிப்பிட்டு ஒரு கேலியும் கிண்டலும்னா அது எந்த விதத்தில் ஒத்துக்கும்?
ம்
அதே தான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இரண்டு திமுக தொண்டர்கள் இறந்து போகிறாங்க. அப்போ வந்து இங்கே பாருங்க, அவர் எப்படியெல்லாம் தன்னை இது பண்ணிக்கிறார் பாருங்க. ரெண்டு திமுக தொண்டர்கள் இறந்து போகிறாங்க. அப்போ ஒரு நிருபர் அவரை கேள்வி கேட்குறாங்க, அப்போ வந்து தகால்னு அவருக்கு வந்து கோபம் வருது. ஏங்க ஒருத்தர் சொன்னார், அதில் ஒரு ஆர்வம் மிகுதியில் என்னுடைய தொண்டன் ஒருத்தன் என்னை வந்து ஏசுனாரா சித்தரிசி ஒரு போஸ்டர் வச்சுட்டான், அது எந்த விதத்தில் தவறாகும்னு சொல்லி கேட்டுட்டு இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவ நண்பர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன், சில காலங்களுக்கு முன்னால் அதிமுக சார்பிலே இங்கே எழுநூற்றி எண்பத்தி ஆறு என்ன அல்லாவின் டெலிஃபோன் நம்பரா, ஆவியால் இது பரிசுத்த ஆவியால் இட்லி வேகுமா என்றெல்லாம் அதிமுகவினர் போஸ்டர் வைத்தது இருந்தார்களே, அப்பொழுது எங்கே நீங்கள் சென்றீர்கள்னு அதே சிறுபான்மையை நோக்கி கேள்வி கேட்கிறாரு. எப் ஏன் அப்படின்னு சொன்னால் தன்னை எதிர்த்து அந்த கேள்வி வரும்போது அப்போ அவருக்கு அந்த சிறுபான்மையரும் தேவையில்லை.
ம் ம் ம்
அப்போ சி தன்னை எதிர்த்து ஒரு கேள்வி வரும்போது அந்த இடத்துல அவர் தன்னை மாற்றிக்கிறாரு.
ம் ம் ம்
ஆனால் மற்ற நேரங்களில் எப்பயுமே நான் இந்த க ஒரு மதத்தை தான் தாக்குவேன்னா அதை அதுதான் திரும்பவும் சொல்கிறேன், இந்து மதமோ எந்த மதமோ எந்த கட்சிக்கும் ஏகபோக உரிமை கிடையாது.
ம் ம்
அதாவது அந்த மதத்தை சார்ந்த மக்களின் சொத்து, அவங்களோட இது இருந்தால் தான் நீங்கள் இது பண்ண முடியும்.
ம் ம்
அதை நீங்கள் கேலி பண்ணுறதோ கிண்டல் பண்ணுறதோ அரசியல் சாசனத்தில் உங்களுக்கு அந்த உரிமை உங்களுக்கு வழங்கப்படவில்லை.
இல்லை நியாயமா இல்லை, அது நியாயமான உணர்வு. நீங்கள் சொல்றதில் நான் முழுமையாக நான் உடன்படுகிறேன். இதுதான் நான் சொன்ன மாதிரி திரு டிடிவி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னது தான். ஏன்னா ஒரு தலைவனுக்குரிய அழகு என்னன்னா மத மோதல்கள் இல்லை, மனிதம் மதம் ரெண்டையும் போட்டு கலக்காதீங்க. அவங்களோட உரிமையை மதிக்க பழகுங்கள். இதில் இன்னொரு செய்தி நான் உங்களுக்கு பதிவு பண்ணணும். ஆண்டாளை பற்றின பிரச்சனை வரும்போது கவியரசு வைரமுத்துவுக்கு எதிராக கண்டனம் அறிக்கை கொடுத்தது திரு டிடிவி அவர்கள்.
ஆமாம்,
அதே போல் அதே இப்போ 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 நான் சரி இல்லை இல்லை இருங்க, நான்
இதோ இப்போ இப்போ சமீபத்தில் வீரமணி அவர்களை இது பண்ணும்போது திருச்சியில் முதல் கண்டன அறிக்கை இவர் தான் கொடுத்தாரு.
அது அது போக ஒரே பிரச்சனையில் எதிரெதிர் ஆட்கள் ரெண்டு பேருக்கும் நீங்கள் மறுத்துக்க மாட்டீங்க. அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் மேலேயும் கண்டன அறிக்கை கொடுத்தது ஒரே பிரச்சனை தான்.
ஆமாம்,
நியாயம் நடுநிலை நின்று எங்கே நியாயம் இருக்கோ, யார் தப்பு பண்ணாலும் தப்பு. அதுதான் ஒரு தலைமைக்கு அழகு பண்பு இல்லையா?
உண்மை அதுதான்.
ம்
நான் அதுதான் சொல்கிறேன், எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நீங்கள் எடுத்தாலும் சரி, ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி சார் இதே அண்ணாவின் பெயரை வைத்து வைத்து கொண்டு தான் கட்சி ஆரம்பிக்கிறார் எம்ஜிஆர். அவர் வெளிப்படையாகவே மூகாம்பிகை கோவிலுக்கு சென்றாரு, கத்தியை கொடுக்குறாரு, சாமி கும்பிட்றாரு, எல்லாமே பண்ணுறாரு.
ம்
அவர் எந்த இடத்துலையும் எந்த இந்து மதத்தையும் புண்படுத்தலை, எந்த அடுத்த மதத்தையும் புண்படுத்தலை, நம்ம கிறிஸ்துவத்தையும் புண்படுத்தலை, இஸ்லாத்தையும் புண்படுத்தலை.
ம் ம்
அவரால் இருக்க முடியும்னா ஏன் உங்களால் இருக்க முடியாது?
ம் இல்லை, எல்லோரும் சகோதரர்கள்னு நினைப்பு வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை.
அப்போ நீங்க கடைபிடிப்பது ஒரு போலியான மதச்சார்பின்மை.
ஆ ம் ம்
அதனால தான் இந்த பிரச்சனையே உங்களுக்கு இல்லைன்னு சொன்னா, நாங்க இவர் என்ன சொல்றாரு, நான் எங்கள் அரசு தான் இலச்சினை கொண்டு வந்த தமிழக அரசுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரின் கோபுரம் சின்னத்தை.
ம் ம்
அப்போ மத சார்பற்ற ஒரு நாட்டில் ஒரு மதம் சார்ந்த ஒரு கோவிலின் சின்னத்தை நீங்கள் எப்படி கொண்டு வந்தீங்க?
ம் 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 ம்
அதுவே தவறு தானே. ஆனால் சரஸ்வதி பூஜை கொண்டாடக்கூடாது, சரஸ்வதி படம் இது அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
ம்
ஒரு கோவிலையே உன்னுடைய உன்னுடைய சின்னமாக வச்சுட்டு நாங்கள் மதசார்பின்மை, நீங்கள் முதல்ல அந்த கோயில் சின்னத்தை எடுத்துடுங்க, வேறு சின்னமே இல்லையா Tamilnadu க்கு, த அந்த மாதிரி வச்சுட்டு போங்களேன்.
ம் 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 ம்
நீங்கள் அதையும் கொண்டு வந்துட்டு ஆனால் நாங்கள் தான் மத சார்பின்மைக்கு ஏகபோக அதிபதினு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
ம் ம்
இதுக்கெல்லாமே மூல காரணம் காங்கிரஸ் கொண்டு வந்த மிக மோசமான சட்டத்திட்டங்கள் தான்.
ம் ம்
அது இல்லைன்னு சொன்னால் இந்த நாடு இந்த அளவுக்கான மத மோதல்களுக்குள்ளேயே போயிருக்காது. அனைத்து மக்களும் சார், காங்க இந்த இந்தியா சுதந்திரத்துக்கு முன்னால் எந்த நம்மெல்லாம் ஒற்றுமையாக தானே இருந்தோம்.
ம்
நமக்குள்ளே இந்த ஒற்றுமை சுதந்திர போராட்டத்தில் போ பாடுபடும் போது இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் பிரிஞ்சா சார் பாடுபட்டோம். எல்லாம் ஒற்றுமையாக தானே சார் அவங்களை எதிர்த்தோம். எங்கேருந்து வந்தது இந்த இது பிரிவினை? காங்கிரஸின் மோசமான சட்டத்திட்டங்கள் தான். தே இல்லை என்றால் இந்த மாதிரியான பிரிவினைகள் நாட்டில் வந்திருக்கவே வந்திருக்காது. அவர்கள் ஒரு ஒரு இடத்துலையும் மக்களை எப்படி பிரித்தாளணுமோ அப்படி பிரித்து வச்சுட்டு இன்னி வரைக்கும் ஆண்டுட்டு இருக்கிறாங்க.
சரி, நம்ம தொடர்ந்து ம்
அதனால் வர்றது தான் இந்த அனைத்து மத மாச்சரியங்கள், மத மோதல்கள் எதுவாக இருக்கட்டும்.
ம்
இதில் வந்து கட்சியை குறை சொல்லணும்னா முதல் குற்றச்சாட்டு நான் காங்கிரஸ் மேலே தான் வைப்பேன்.
டாக்டர் ஜெமீலா, பெரும்பான்மையினுடைய மனக்குமுறல்கள் இது பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நடவடிக்கைகள் பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்களும் கூட கொஞ்சம் விலகி நிற்கிறாங்க. காரணம் என்னென்னா, Tamilnadu டில் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிற கட்சிக்கு தான் சிறுபான்மையினருடைய பார்வை திரும்பும், அது வரலாறு இல்லையா? இங்கே Tamilnadu டில் பாரதிய ஜனதா கட்சியோடு என் வாழ்நாள் வரை நான் உறவு வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று சொன்ன ஒரே ஒரு தலைவர் இன்னைக்கு வரைக்கும் வெளிப்படையாக சொன்னது திரு டிடிவி அவர்கள் மட்டும்தான்.
உண்மை.
அதே நேரத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு கூட்டணி வச்சிருக்காருன்னு இப்போவே பேசுகிறாங்க. ஒன்று நேர்முகமான கூட்டணி, இன்னொன்று மறைமுகமான கூட்டணி, தேர் தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி.
போன டிபேட்ல நான் சொன்னேன் இது மறைம
இந்த ஒரு சூழல் இருக்கும்போது சிறுபான்மை மக்களையும் அவர் இழந்து விட்டார் அப்படிங்கிற முடிவுக்கு தானே வர வேண்டியிருக்கு. ஏன்னா தேர்தல் காலங்கிறதுனால. உங்களுடைய விரிவான பார்வை.
தமிழக மக்கள், ஆமா, தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆரம்பத்திலே குறிப்பிட்டீங்க அது சிறப்பா.
ம்
எந்த தலைவராக இருந்தாலும் அனைத்து தரப்பு மக்களையும் ஒருங்கிணைத்து செல்லக்கூடியவரை தான் தலைவராக ஏற்கவே செய்கிறாங்க.
ம் ம் ஆ அதான்.
அதுக்கு மிகச்சிறந்த உதாரணமாக இருந்தது இப்போ நம்மிடையே இல்லாமல் மறைந்த மாண்புமிகு அம்மா அவர்கள்.
ம் ம் ம்
அவர்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இதே திராவிட பரம்பரை அப்படியெல்லாம் சொல்லி அதிமுகவினுடைய ஒரு தலைவராக வந்தாலும் கூட அவர்கள் வந்து அனைத்து தரப்பு மதங்கள் பின்பற்றுகிற மக்களை ஒருங்கிணைத்து கொண்டு போகிற ஒரு தலைவராக இருந்தனால தான் சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் சரி, பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய இந்து மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஓட்டு போட்டாங்க.
ம் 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 ம்
இன்னைக்கு தனி பெரும்பான்மையோட நாற்பத்தி ஐந்து சதவீதம், கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து சதவீதம் கடைசி தேர்தல் வரைக்கும் அவங்க வந்து வாங்கி ஒரு தனி பெரும்பான்மையான ஒரு தலைவராக அவங்க முத்திரை பதிச்சாங்க.
ம் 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 ம்
இப்போ அதே வழியில நீங்க பார்த்தீங்கன்னா திரும்ப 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 மக்கள் செல்வர் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் அதே தான் சொல்றார். நான் பிறப்பால் இந்து, அதற்காக நான் மற்ற மக்களை, மற்ற மதங்களை பின்பற்றுபவர்களை நான் குறைத்து மதி மதிப்பிட போவதும் கிடையாது. அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். நமது நாட்டின் சிறப்பாக இருக்கக்கூடிய வேற்றுமையில் ஒற்றுமை தான் நமக்கு முக்கியம்.
இங்கேதான் இங்கேதான் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் TTV Dinakaran அவர்களுக்கும் இடைவெளி தெரிகிறது.
உண்மைதான், உண்மைதான். எங்கெல்லாம் போறாரோ, பட்டி தொட்டியெல்லாம், நகரங்கள் எல்லாம், அனைத்து பிரச்சாரங்கள் எல்லாம் இந்த வார்த்தை சொல்லாம அவர் பிரச்சாரமே செய்யறதில்லை. இது இப்போ ரொம்ப தேவையான ஒரு வார்த்தை, தேவையான பிரச்சாரம். ஏன்னா அதுக்கு நான் ஒரு முக்கிய காரணமா நான் இருக்க சொல்றது, இங்க இப்ப நான் திமுகவை பத்தி வந்தாலும் கூட நம்முடைய நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் மீது சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டு, அவர்கள் ஒரு மதத்திற்கான ஒரு தலைமையை மட்டும் எடுத்துக்கொண்டு சிறுபான்மை மக்களை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள் என்பதான ஒரு குற்றச்சாட்டு தான். அதனாலதான் அவங்கள வந்து இந்துத்துவா ஐடியாலஜியில போறாங்க, அவங்களுக்கான மட்டுமே த ஒரு கட்சியாக அவர்கள் இயங்குகிறார்கள் என்பதை மக்களும் சரி மற்ற அரசியல் தலைவர்களும் வைக்கக்கூடிய மிகப்பெரிய விமர்சனம் அது. அது உண்மையும் கூட, அது இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்க முடியாது. ஆனால் இந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூடிய தலைவராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன நினைக்கிறாரு, பெரும்பான்மை இந்துக்கள் அப்படின்னு சொல்றவங்கள ஆதியிலிருந்தே அவங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டே வரக்கூடிய ஒரு திராவிடிய திராவிட பாரம்பரியத்தை கடைபிடித்துட்டு வர்றவங்க தான். ஆனால் இன்றைக்கு அவர்களை சுற்றி வந்து சிறுபான்மை சமுதாயம் மட்டும் அவங்களுக்கு ஓட்டு போடுறதுல பிளவு பற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு சின்ன குறுகிய மனப்பான்மை அவர்கிட்ட இருக்கிறதா அவருடைய பேச்சுக்கள்ல பார்க்க முடியுது. ஏன்னா இஸ்லாமியர்களையோ கிறிஸ்தவர்களையோ விமர்சனம் பண்ண முடியாத தலைவராக இருந்து கொண்டு இந்து மக்களை மட்டும் அல்லது இந்து கடவுள்களை மட்டும் விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறது யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப நான் ஒரு கிறிஸ்தவ பெண்ணா இருந்தா கூட நீங்க வந்து இந்து மத கடவுள்களை வந்து நீங்க வந்து அதுக்காக கொச்சைப்படுத்துவதோ அவர்களை இழிவுபடுத்தி பேசுவதோ ஒரு நல்ல தலைமை பண்பே கிடையாது. அது தேவையில்லாம இந்த நாட்டுல தேவையில்லாத வன்முறைகளை தூண்டுவிக்கும், தேவையில்லாத மத கலவரங்களை உண்டு பண்ணும், இது ம நாட்டினுடைய அமைதியை குலைக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு வெவ்வேறு நாடுகள்ல கூட எடுத்துக்கிட்டோம்னா இந்த மதங்களால வரக்கூடிய பிரச்சனைகள், அதனால ஏற்படக்கூடிய போர்கள் தான் அதிகமா இருக்கு.
நேயர்களை மீண்டும் ஒரு கேள்விகளாக நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு நன்றியும் வணக்கம் சொல்லி விடைபெறுவது உங்கள் எம்ஜிஆர் ரகு. வணக்கம் நேயர்களே.